அனைத்து ஆசிரியர்களுக்கும் இனிய மாலை வணக்கம். இடைநிலை ஆசிரியர் தேர்வு 2026 பணி நியமன கலந்தாய்வு குறித்து தொடக்க கல்வி இயக்குநருடைய செயல்முறைகளை நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்கள் ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் நேரடி நியமனம் வழங்குவதில் பின்பற்ற வேண்டிய நெறிமுறைகள் குறித்து அறிவுரைகள் வழங்குதல் தொடர்பாக ஆசிரியர் தேர்வு வாரிய அறிவிக்கையின்படி அரசால் ஒப்புதல் அளிக்கப்பட்ட இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்களுக்கு ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் நடத்தப்பட்ட தேர்வில் தகுதி பெற்று மதிப்பெண்கள் மற்றும் இன சுழற்சி அடிப்படையில் தெரிவு செய்யப்பட்ட 2342 எண்ணிக்கையிலான பணி நாடுனர்கள் தற்காலிக தெரிவர் பட்டியல் பார்வை 1 காணும் கடிதம் வாயிலாக பெறப்பட்டுள்ளது. மேற்கண்டவாறு பெறப்பட்ட பணி நாடுனர்களுக்கு பணி நியமனம் இடம் தேர்வு செய்யும் வகையில் தொடக்க கல்வி இணை இயக்குனர் நிர்வாகம் அளவில் சென்னையில் நேரடி கலந்தாய்வு முறையில் பணி நியமன ஆணை வழங்கப்பட உள்ளது எனவும், அத்துடன் தெரிவு செய்து பெறப்பட்ட பணி நாடுனர்களின் வீட்டு முகவரியுடன் கூடிய பெயர் பட்டியல்கள் பார்வை 2 காணும் செயல்முறைகள் வாயிலாக அனைத்து மாவட்ட கல்வி அலுவலருக்கும் அனுப்பி வைக்கப்பட்டது. அதன் பொருட்டு இடைநிலை ஆசிரியர் பணியிடத்திற்கு தெரிவு பெற்ற பணி நாடுனர்களுக்கு 14/7/2025 முதல் 18/7/2025 வரை கீழ்கண்ட அட்டவணையின்படி நேரடி முறையில் இடஒதுக்கீட்டிற்கான கலந்தாய்வு நடைபெற உள்ளது. அதில் ஷெட்யூல் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சீரியல் நம்பர் 1லேருந்து 250 வரைக்கும் 14/7/2025 ஃபோர்நூன் செஷனில் காலை 9 மணிக்கு நீங்கள் இருக்கணும். எந்த இடம்னா MCC higher secondary school, Chetpet, Chennai 39. அதே போல் 251லேருந்து 500 வரைக்கும் அன்னைக்கே ஆஃப்டர்நூன் செஷனில் CSI Baines matric higher secondary school, Kilpauk, Chennai 10. இதே போல் ஒவ்வொரு எந்தெந்த சீரியல் நம்பர்லேருந்து என்னைக்கு எந்த டேட்டில் எந்த செஷனில் கலந்துக்கணும், எந்த பிளேஸ் அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இதனுடைய பிடிஎஃப்மே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களுக்கு இன்ஃபார்ம் கண்டிப்பாக சார்ந்த DO அலுவலகத்திலிருந்து கால் பண்ணியிருப்பாங்க. மேற்குறிப்பிட்டவாறு பணி நாடுனர்களின் பெயர் இடம்பெற்றுள்ள முன்னுரிமை வரிசைப்படி, நல்லா பாருங்கள், முன்னுரிமை வரிசைப்படி அன்றைய நாளில் கலந்தாய்வு நடைபெறும் நேரத்திற்கு முன்பாகவே மையத்திற்கு வருகை புரிய வேண்டும் எனவும், காலதாமதமாக வருவதை தவிர்க்க வேண்டும் என தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் தாமதமாக வரும் பணி நாடுனர்களுக்கு அச்சமயத்தில் உள்ள காலி பணியிடங்களுக்கு மட்டுமே தேர்வு செய்து கொள்ள அனுமதிக்கப்படும். மேற்குறிப்பிட்ட பணி நாடுனர்களுக்கு சென்னை 39 சேத்துப்பட்டு ஹாரிங்டன் சாலையில் உள்ள MCC higher secondary school மற்றும் சென்னை 10 கீழ்ப்பாக்கம் நம்பர் 42 48 RMS சாலையில் அமைந்துள்ள CSI Baines matric higher secondary school ஆகிய பள்ளிகளில் நடைபெற உள்ளது. எனவே கலந்தாய்வன்று கலந்து கொள்ளும் வகையில் பணி நியமனம் வழங்கப்பட உள்ள விவரத்தினை பணி நாடுனர்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் தகவல் அனுப்பிட அனைத்து மாவட்ட கல்வி அலுவலர்களும் கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். மேலும் அவ்வாறு தகவல் பெற்ற பணி நாடுனர்களின் புகைப்படம் ஒட்டிய ஆளறிச் சான்றில் சார்ந்த மாவட்ட கல்வி அலுவலர் தொடக்க கல்வி 2 பிரதிகள் கையொப்பமிட்டு அனுப்பி வைக்கும் வகையில் இத்துடன் ஆளறிச் சான்றின் மாதிரி படிவம் இணைத்து அனைத்து மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கு தொடக்க கல்வி அனுப்பி வைக்கப்படுகின்றது. இடைநிலை ஆசிரியர் பணிக்கான நேரடி பணி நியமனம் பெறும் பணி நாடுனர்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் பணி நியமன ஆணை வழங்கப்பட உள்ளதால் அவ்விழாவானது 23/7/2025 அன்று சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கில் நடைபெற உள்ளது. இவ்வாறான பணி நியமன ஆணை வழங்கும் கலந்தாய்வு நடைபெறும் நாட்களான 14 to 18 அன்றைக்குள் நேரடி பணி நியமன ஆணை பெறவுள்ள பணிநாடுனர்கள் மீது குற்ற வழக்குகளில் தண்டனை அல்லது குற்ற வழக்கு ஏதும் நிலுவையில் உள்ளதா என்பதை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரிடமிருந்து மந்தன அறிக்கை பெற்று அனுப்பி வைக்க வேண்டும். மேற்குறிப்பிட்டவாறு இந்நிகழ்வில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கலந்து கொள்ள உள்ளதால் இப்பணியினை அவசரம் என கருதி துரித நடவடிக்கை மேற்கொண்டு அறிக்கை பெற்று அதன் விவரத்தினை உடன் இயக்ககத்திற்கு 11/7/2025 அன்றுக்குள் அனுப்பி வைக்க வேண்டும் என அனைத்து மாவட்ட கல்வி அலுவலர்கள் தொடக்க கல்வி கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். நமக்கு ஆளறி சான்றிதழ் இடைநிலை ஆசிரியர் நேரடி நியமனத்திற்கான ஆளறி சான்று புகைப்படம் ஒட்டி உங்கள் சார்ந்த DO வந்து சைன் பண்ணுவாங்க. உங்களுக்கு DO ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணி கண்டிப்பாக வர சொல்லுவாங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே கால் வரும். தயார் நிலையில் இருங்க. இந்த ஃபார்ம் நீங்கள் அங்கே போயிட்டு ஃபோட்டோ ஒட்டி சைன் வாங்கிட்டு நீங்கள் தானே அப்படிங்கிறத அவங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டு கொடுப்பாங்க. இதை நீங்கள் வந்து எடுத்துகிட்டு தான் சென்னைக்கு வந்து உங்களுக்கு என்ன டேட்டில் சொல்லியிருக்காங்களோ அந்த டேட்டில் வந்து கலந்துக்கணும். மறுபடியும் கிளியராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதனால் இந்த பணி நியமன கலந்தாய்வில் கலந்து கொள்ளவிருக்கும் அனைத்து இடைநிலை ஆசிரியர்களுக்கும் கல்விக்கண் சேனல் சார்பாகவும் என் சார்பாகவும் மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டரோட டேட்டுமே சொல்லிட்டாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. கண்டிப்பாக இதை வந்து எல்லாருமே ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக தான் எடுத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ஏற்கனவே சொன்னது போல் ஹெல்த்தை நல்லா பார்த்துக்குங்க. உங்களுக்கு குறிப்பிட்ட நேரத்தில் அந்த முடிந்த அளவுக்கு முன்னதாகவே உங்களுக்கு குறிப்பிட்ட நேரம் எப்போ கொடுத்துருக்காங்களோ முன்னதாகவே எல்லாம் அந்த பிளேஸுக்கு வந்து போயிடுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுக்கெல்லாம் நீங்களே முன்கூட்டியே தயார் நிலையில் இருங்க. உங்களுக்கு சார்ந்த DO அலுவலகத்திலேருந்து தொடர்பு கொண்டு கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த ஆளறி சான்றிதழ் வாங்கிட்டு தான் கலந்தாய்வுக்கு வந்து போகணும். அனைவருக்கும் மிக்க நன்றி.